நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சிம்பிளான சாப்பாடு. இட்லி, தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, ஆப்பாயில், கடலை முட்டாய், சாம்பார். சிம்பிளான சாப்பிடணும்ல. நம்மள பெரிய வசதியாக சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை. எச்சி ஊறுது நண்பர்களே, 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 எச்சி ஊறுது நண்பர்களே. ஏ ஒரு காமெடி தாண்டி ஏண்டி நீ கோபுரம் லூசு, கடுப்பு உண்டாயிரம் அப்புறம் எனக்கு. நண்பர்களே எச்சி ஊறுது நண்பர்களே. ஐயோ நான் வண்டி கீழே ஓக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. செம்ம டேஸ்ட் நண்பர்களே. ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ் நம்பளே, செம்ம டேஸ்டாக இருக்கு. அடடடடா. அப்பா உரப்புப்பா, என்ன உரப்பு போட்டுருச்சு சாம்பாரில். செம்ம டேஸ்டாக இருக்கு. அப்பப்பா உரப்பு பயங்கரமாக இருக்கு. நீ சாப்பிட்டப்பா? சாப்பிட்டியா? ஆப்பாயில் பார்த்தியா? ஆப்பாயில் உப்பு போடலையா? ஏத்தா என்ன பண்ணுற? ஏன்டி சூப்பராக இருக்கு. Chicken sixty five chicken lollipop. அப்பா உரப்பு அதிகப்பா. அப்புறம் ஆப்பாயில்பா. அப்பா போதும்பா, சாப்பிட முடியல. அதாட்டா தேங்காய் சட்னி கெட்டு போச்சு.
நானும் வெளியே சொல்லாமையே எவ்வளோ இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, வெளியே சொல்லாமையே தேவையை கெட்டு போச்சு. ஓகே, அப்பா சரியான சாப்பாடு சூப்பர் ஏற்பாடு செய்த என்னுடைய அன்பு மனைவிக்கு ரொம்ப நன்றி. வயிறு அயப்பட்டடி நான் என்ன பண்ண முடியும்? ப்ளூ சாரி ஏன்டி இப்படி பண்ணுற? ச சாப்பிட்றவங்களும் சோறு தின்றது நான் என்ன பண்ணுறது? அப்பா செம்ம டேஸ்ட்டு. நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani என்பது மிக்க மாற்றம் தெரிந்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.